ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காட்டில் விளைகின்ற இலந்த மரம்னு சொல்லுவோங்க இல்லைங்களா, அதுதாங்க இலந்த பழம் அப்படின்னு சொல்லுவோம்.
இழந்த மரம்.
தெரியுதுங்களா? அப்புறம் அங்கெல்லாம் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. இது முள் செடி மாதிரி தான் இருக்கும். சின்ன செடி தாங்க, பட் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். புளிப்பும் ப்ளஸ் ஸ்வீட்டும் கலந்த மாதிரி இருக்கும். நிறைய கீழே விழுந்திருக்கு.
வெளியே வந்து பார்த்தா தான் தெரியுது, உள்ள இருந்தா எதுவுமே தெரிய மாட்டேங்குது காய். ஆனால் ஒத்தையா போயிடும்.
டேஸ்ட் கொஞ்சம் மீடியமாக தாங்க இருக்கு.
ஆனால் காய்ங்களும் நிறைய
முள்ளில் இருக்குது பாருங்க. ஆனால் இது வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் கிடைக்கும்.
இல்லை, காய்க்கும் நல்லா இருக்கு. ம்.
கீழே தான் இருக்குது, கரெக்டாக பறிக்கிற மாதிரி இருக்குது.
ம். ஆனால் யாரும் வந்து எல்லாம் அடிச்சுவாங்க, நம்பாதீங்க.
இங்கே இருக்கிற பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கீழே விழும், குருவி சாப்பிடும். மனிதர்கள் சாப்பிட்றாங்களோ இல்லைங்களோ, ஆனால் அணில், குருவி, கிளி இதெல்லாம் சாப்பிடுங்க. அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது, அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது. நல்லா காய் இருக்குது. இது நம்ம வீட்டில் வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு 2 டேஸ் கழிச்சு எதுவும் ஆகாது.
பழுகு வச்சு கூட சாப்பிடலாம்.
பழுக்க வச்சு சாப்பிட்லாம். அப்புறமா அந்த இலந்த வடை சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை மாதிரி கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம கிராமத்தில் இது கிடைக்கிறது வந்து வரப்பிரசாதங்க.
அதாவது வருஷத்துக்கு ஒரு டைம் தான் கிடைக்கும்.
வருஷத்துக்கு ஒரு டைம் தான் கிடைக்குது.
ம்.
இந்த சீசன் முடிஞ்சிச்சுன்னா திரும்ப நெக்ஸ்ட்டு சீசன் தாங்க. பாருங்க மேலே இருக்குது, ஆனால் சின்ன செடியாக இருக்குது. இன்னொன்று வீட்டான ஒன்று இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அந்த வீடியோவும்.
எங்க வீட்டாண்ட
நம்ம வீட்டான ஒன்று இருக்குது. இது நம்ம ஃப்ரெண்டு வீட்டான வந்துருக்கோம், அங்கே தான் வந்து எடுத்திருக்கேன். மேலே காமிக்கிறேன் செடி பாருங்கள், இப்படி இருக்குது பாருங்க.
காய்க்கும் நல்லா இருக்குது.
ஃபுல்லாக காய் நிறைய இருக்குது பாருங்கள். அவங்க மேலெல்லாம் இருக்குது பாருங்க.
சரி, காய்
பழம் பாருங்க பழுத்துட்டு இருக்குது. இந்த பக்கமும் இருக்குது, கீழே கூட இருக்குது. கீழெல்லாம் நிறைய விழுந்துட்டு இருக்குது. பட் கீழே இருக்கிறதெல்லாம் எடுக்கல, மரத்தில் இருக்கிறது மட்டும் எடுத்துருக்கோம்.
ஆட்டுருக்கே.
இதுலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குன்னே சொல்லலாம். நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குன்னே சொல்லலாம். இது வந்து காட்டு இலந்த பழமாக இருந்தாலையும் ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஓ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை சூப்பரான வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.
ம். ம்.